நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்று இருபத்தி நாலு மணித்தியாலங்களும் கனடாவில் இருந்து அட்டகாசமாக வீசிக்கொண்டிருக்கின்றது. அந்த வரிசையில் அடுத்து வர இருப்பது தாயத்திலிருந்து எங்கள் அறிவிப்பாளர், கனேடிய தமிழ் காற்றின் அறிவிப்பாளர் R.J பத்மராஜ் அவர்கள் தொகுத்து தரும் காதலுடன் நிகழ்ச்சி இப்போது காற்றிலே வீசப்போகிறது. அந்த அற்புதமான உள்ளம், அது நல்ல ஒரு உள்ளம், எனக்கு தம்பியை போன்றவர். என்னோடு பேசும்போது நாங்கள் அண்ணன் தம்பியாகவே ப பேசிக்கொள்வோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம். ஒவ்வொரு வாரமும் சலிக்காமல் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து காற்றலையில் வந்து எங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றார். உண்மையிலேயே அவரது நிகழ்ச்சி, அவரது குரல், அவரது குரலை கேட்கின்ற போது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் ஒரு வித்தியாசமாக ஒரு முறையில் தான் எப்போதும் நிகழ்ச்சியை தொகுத்து தருவார். பல நிகழ்ச்சிகள் தொகுத்து தந்திருக்கின்றார். தனிய காதலுடன் நிகழ்ச்சி மட்டுமல்ல, பல நிகழ்ச்சிகள் அவர் தொகுத்து தந்து கொண்டிருக்கின்றார். அந்த நிகழ்ச்சி அந்த வரிசையில் இப்போது வேற அவர் தரப்போவது காதலுடன். அவரது நிகழ்ச்சி தனித்துவமானது. அப்போது நான் நினைத்தேன் அவரை தனித்துவ நாயகன் என்றே சொல்லலாம் என்று. தனித்துவ நாயகன் R.J பத்மராஜ், தனித்துவ நாயகன் R.J பத்மராஜ் தொகுத்து தரும் தாயகத்திலிருந்து, இலங்கையிலிருந்து தொகுத்து தரும் காதலுடன் நிகழ்ச்சி இப்போது அவரிடம் கலையத்தை கொடுப்போம். ரொம்பவுமே நன்றி பத்மராஜ். நீங்கள் அந்த செய்கின்ற வித்தியாசமான நிகழ்ச்சிகளுக்கு உண்மையிலேயே ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கின்றது. எங்களது கலையத்துக்காக நீங்கள் இவ்வளவு தூரம் முயற்சி எடுத்து எங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் தந்து கொண்டிருக்கின்றீர்கள். ரொம்பவுமே நன்றி. மீண்டும் மீண்டும் உங்கள் நிகழ்ச்சிகளை எதிர்பார்த்து உங்களிடமிருந்து விடைபெற்று இப்போது உங்களிடம் ஒப்படைக்கின்றேன். நன்றி பத்மராஜ், ஆர்ஜே தனித்துவ நாயகன் பத்மராஜ். நன்றி. இது R.J ஆர் மோகன்.